ஏய்,
அண்ணா வணக்கம்.
என்ன நம்ம ரொம்ப சத்தம் கொடுக்குறியாமே நீ? சீட்டு அவருக்கு தான் கொடுக்கணும், இவருக்கு தான் கொடுக்கணும்னு.
என்னண்ணா
சீட்டு இந்த இந்திராங்கிற பொண்ணுக்கு தான் கொடுக்கணும்னு சத்தம் போடுறியாமே நீ?
இந்திரா அக்கா கொடுக்கணும் நாங்கள் சத்தமெல்லாம் போடலண்ணே. தொகுதியில் வேலை பார்க்குறவங்க களத்தில் இருக்கவங்களுக்கு
அப்புறம் நான் என்ன அது எனக்கு தெரியாதா? வேலை பார்க்குற களத்தில் இருக்கிறது உனக்கு தெரியும், எனக்கு தெரியாதா?
உங்களுக்கு தெரியலண்ணா, நம்ம களத்தில் இருக்கிறதுக்கு யாரு எங்கள் தொகுதியிலேருந்து ஒரு ஆளை கூட்டு வரோம்.
இருடா இருடா, களத்தில் இருக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா யாரை நிப்பாட்டணும், எந்த கடை யாரை நிறுத்தணும்னு?
அவங்கள இந்திரா அக்கா கொடுக்க சொல்லலண்ணா. நான் மகேஸ்வரி அக்கா எங்கள் எங்கள் தொகுதியில் நின்று மகேஸ்வரி அக்கா
நாங்கெல்லாம் முட்டா போயிருக்கோம். என்னடா எங்களுக்கு தெரியாது.
வேலை களத்தில்
நீங்க களத்தில் இருக்கிறவங்க கண்டுபிடிச்சு எங்களுக்கு காட்டிடுவீங்க.
ஏன்னா இங்கே நடக்கிறத சொல்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் அடுத்து என்ன முடிவு எடுத்தது?
என்ன என்ன நடக்குது சொல்லு, என்ன நடக்குது சொல்லு. எனக்கு தெரியாது, உனக்கு தெரியுதா?
என்ன நடக்குது?
என்ன நடக்குது சொல்லு.
களத்தில் நிற்கிறவங்க வேலை கொடுத்தா நாங்கள் வேலை பார்க்குறோம்ண்ணா கூட நின்று. களத்தில் நிற்கிற யாருனாலும் கொடுங்க, இந்திரா அக்கா கிடையாது.
அரே
நீங்கள் யாருனாலும் களத்தில் நிற்கிற ஒரு ஆளை சொல்லுங்கள், நாங்கள் அவங்க கீழே வேலை பார்ப்போம்.
தம்பி, நான் நிறுத்துற ஆளுக்கு வேலை செய்ய முடியும், செய்யல வெளியேறி போயிட்டே இரு. நீ என்ன, நீங்க யார சொன்ன நாங்க களத்தில் நிக்கிறவங்களுக்கு கூட நீ என்னடா எனக்கு விதி விதிக்கிற நீ?
என்னென்ன நீங்களே இப்படி பேசணும் எப்படின்னு? களத்தில் நிற்கிறவங்க தானே முன்னுரிமை.
நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன். என்ன நீங்க என்ன நீங்க சொல்றதை நான் கேட்கறதுக்கு நிக்கிறேன்னு நினைக்கிறேன். நீ
இப்போ களத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு மதிப்பு கிடையாது. கடைசி வரை சுவரொட்டி ஒட்டி ஒட்டிகிட்டே இருக்கணும்.
நீ நீ வெட்ட வேணா போடா, ஒட்ட வேணாம் போடா, போடா, நீ ஒட்ட வேணாம்டா போடா, எனக்கு தெரியும் போஸ்ட் வெட்டிக்க போடா.
என்னன்னா அப்படிலாம் ஒன்றும் பண்ண விட்டு போன கட்சி நம்ம கட்சி தான் இது, யாருன்னு சொல்கிறது?
வாய முடிக்கிட்டு எனக்கு தெரியும், சொல்றதை செய், முடியல வெளியேறி போயிட்டே இரு.
ஆ அப்படிலாம் போக முடியாதுண்ணே. களத்தில் என்ன நடக்கும் நம்ம கேள்வி கேட்க தான் செய்வோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வேலை போடுங்க, அவ்வளோதான்.
யார போட போட முடியாது, இப்ப என்னடா செய்வேன்?
யாருன்னா போடுங்க,
போட முடியாது, என்னடா செய்வேன்? இப்ப
அது போட முடியாது.
நான் நிறுத்துற ஆளுக்கு வேலை செய்ய முடிஞ்சா செய்யல, வெளியேறி போயிட்டு இரு.
ம்
கேள்வி கேட்ப கேள்வி கேட்பேன்னு என்ன நக்கல் பண்ணிட்டு இருக்க நீ என்ன?
கேள்வி இல்லைன்னா அடிப்படை ஒரு வேலை செய்கிறவங்க கேள்வி கேட்கக்கூடாது. அப்போ என்ன நடக்குது? களத்தில் நிற்கிற ஆளுக்கு ஒரு போடுங்கன்னு தான் சொல்லியாச்சு.
என்ன கேள்வி கேட்கிற? என்ன கேள்வி கேட்கிற?
வேற என்னென்ன தப்பாக பேசியாச்சு?
என்ன கேள்வி கேட்கிற?
தவற பேசி
நீ எனக்கு வேட்பாளர் தேர்வு பண்ணி தர்ற நீ என்னடா
வேட்பாளர் தேர்வுலாம் பண்ணி தரேன். நாங்கள் களத்தில் வேலை பார்க்குற ஆள் போட்டுவோம். அப்புறம் தொகுதியில் நிற்கிற என்னென்ன பண்ணுறது? அப்போ தொகுதியில் வேலை பார்க்குறவங்க.
தம்பி, நீ இவ்வளவுலாம் பேசாத தம்பி.
மாண்புமிகு தமிழக முதல்வர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரிக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே போட்டியிடக்கூடிய 39 தமிழகம், 1 பாண்டிச்சேரி, ஆக 40ம் நமதே நாடும் நமதே என்கின்ற முழக்கத்தை முன்னெடுத்து இந்தியாவை இரண்டாவது விடுதலை போராட்டத்திற்கு மக்களை அழைப்பு விடுத்த முதல்வரின் கோரிக்கையை ஏற்று நாங்கள் தென் மாவட்டங்கள் முழுவதும் கோயம்புத்தூர் உட்பட தீவிரமாக பிரச்சாரம் செய்தோம். நிச்சயமாக 40 தொகுதிகளிலும் 39 தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரி ஒன்றிலும் இந்தியா கூட்டணி, குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியும் திராவிட முன்னேற்றக் கழகமும் மிகப்பெரிய மகத்துவமான ஒரு வெற்றியை பெறும் என்பதிலே எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. மக்களுடைய ஆதரவும் நிச்சயமாக அதை நோக்கித்தான்